கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, இளமையில் கற்றுக்கொடு. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீதிமொழிகள் 22:6. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்ற ஒரு பழமொழி கூறுவர். அதாவது மூங்கில் இளம் பருவத்தில் அதை வளைத்தால் எளிதாக வளைந்துவிடும். நன்கு முற்றிய பிறகு அதை வளைக்க முடியாது. அதே போலதான் இளம் பருவத்தில் சிறு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாய் இருக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். குழந்தைகள் முதல் சிறு ஆண்டுகளை நாம் தவறாக கணித்துவிடக்கூடாது. ஒரு குழந்தையின் மொழிபெயர்ச்சி, நல்ல ஒழுக்கம் முதலிய காரியங்களுக்கு இந்த வயதில்தான் அடிப்படை போடப்படுகிறது. மகாத்மா காந்தி எல்லோரும் நமது சகோதரர்களே என்ற தமது நூலில் அவர் சிறு வயதிலே நல்ல நெறிகளை புகட்டிவிட வேண்டும் என்று கூறுகிறார். குழந்தை நன்றாக வளர்க்கப்பட பெற்றோர் குழந்தைகளை நன்றாக கவனிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதற்குரிய அறிவை அவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நமது கையில் கொடுத்திருக்கிற குழந்தைகளை நாம் எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்ள ஒன்றுமே இல்லையே என்று நாம் நினைத்து கொள்கிறோம். ஆனால் குழந்தை 5 வயதிற்குள் தனது வாழ்க்கைக்கு தேவையான அநேக காரியங்களை கற்றுக்கொள்கிறது. குழந்தைகளின் கல்வி கருவிலே ஆரம்பமாகிறது என்கின்றனர் மனோதத்துவ நிபுணர்கள். சிக்மண்ட் ஃப்ராய்ட் என்ற ஒரு மனோதத்துவ அறிவியலாளர் இதை ஒத்துக்கொள்கிறார். வியன்னா நாட்டு பெண் ஒருத்தி அவரிடம் வந்து, என்னுடைய குழந்தைக்கு கல்வி எப்பொழுது கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டாளாம். அப்பொழுது அந்த சிக்மண்ட் ஃப்ராய்ட் அவளிடம், உன் குழந்தைக்கு இப்பொழுது என்ன வயது என்று கேட்கும்போது 5 வயது முடிய போகிறது என்று சொன்னாளாம். உடனே ஃப்ராய்ட், ஐயோ என்னோடு பேசிக்கொண்டு நிற்காதே, உடனே போய் உன் பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பி, வீணாக 5 ஆண்டுகளை செலவித்து விட்டாயே என்று சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, சிறு வயதில் அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் முதிர் வயதிலும் அவர்கள் அதை விடாமல் இருக்க பலன் கொடுக்கிறது என்பதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். வேதத்தில் சாமுவேல் தீர்க்கதரிசியை குறித்து பார்க்கும்போது சிறு வயதிலே அவன் ஆலயத்தில் ஏலியிடம் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டதை பார்க்கிறோம். கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று ஆண்டவரின் சத்தத்தை கேட்டு அதற்கு கீழ்ப்படுகிற தன்மை சிறு வயதிலே இருந்ததினால் அநேக ராஜாக்களை உருவாக்குகிற ஒரு பெரிய தீர்க்கதரிசியாய் உத்தமமாய் நடப்பதற்கு அவர் அந்த சிறு வயதில் கற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை நாம் இளமையிலே அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவர்களாய் ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாமும் அதற்கு ஏற்ற ஞானத்தோடு பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழியிலே நடத்தும்போது முதிர் வயதிலும் அவர்கள் அந்த பாதையை விட்டு விலகாமல் கர்த்தருக்கு பயந்து அவரது வழியில் நடப்பார்கள். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பிள்ளையானவனை நடக்க வேண்டிய வழியிலே நடத்து என்று சொன்னபடி இளமையிலே அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் கிருபைகளை எங்களுக்கு தாருமப்பா. அவசரமான உலகத்தில், அநேக தவறுதலாக சென்று கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் ஆண்டவரே, பிள்ளைகளை உத்தமமாய் வழி நடத்துவதற்கு சிறு வயதிலே உமது வேதத்தை கற்றுக் கொடுக்கவும், ஆண்டவரே உத்தமமாய் வாழ்வதற்கு கற்றுக் கொடுக்கவும் எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.